திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் புதிதாக திறக்கும் டாஸ்மாக் கடைகளை தவிர மற்ற அனைத்து முதன்மை அரசு கட்டிடங்களுக்கும் கருணாநிதி பெயரை சூட்டுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். மேலும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் காமராசர் பெயரில் உள்ள பேருந்து நிலையம் மற்றும் தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையில் காயிதே மில்லத் பெயரில் அமைந்திருந்த பேருந்து நிலைய அங்காடி ஆகியவை சீரமைப்பு செய்யப்பட்டு புதிதாக திறக்கப்பட உள்ளன. அதற்கு முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் பெயர் சூட்டப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கிடையே கோவை மாநகராட்சி பராமரிப்பில் உள்ள பொது கழிப்பிடம் ஒன்றில் கக்கன் மற்றும் அண்ணா என மூத்த அரசியல் தலைவர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் குறிச்சி அண்ணாநகர் பகுதியில் உள்ள சில்வர் ஜூப்ளி என்ற பகுதி அருகே மாநகராட்சி சார்பில் பொது கழிப்பிடம் ஒன்று உள்ளது. சமீபத்தில் இந்த கழிப்பிடத்திற்கு புதியதாக பெயிண்ட் அடிக்கப்பட்டது. புதிய பொலிவுடன் காட்சியளிக்கும் இந்த கழிப்பிடத்தின் முன்பக்க சுவரில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் பெயரும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான கக்கன் அவர்களின் பெயரும் எழுதப்பட்டிருப்பது தற்போது பேசுபொருளாகி உள்ளது. பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உள்ள கழிப்பிடத்திற்கு மூத்த அரசியல் தலைவர்களின் பெயர்களை சூட்டியிருப்பது திமுக, அதிமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் தொண்டர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொது கழிப்பிடத்தில் தலைவர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருப்பது அரசியல் வட்டாரத்தில் விவாதப் பொருளாகவும் மாறியுள்ளது. இதுகுறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கோவை மாநகராட்சியில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் அண்ணாதுரை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவையில் பணியாற்றிய நேர்மையான தலைவர் கக்கன் ஆகியோர் பெயரை கழிப்பறைக்கு வைத்திருக்கிறார்கள். எளிமையான இரண்டு தலைவர்களை அவமதிக்கும் கோவை மாநகராட்சியின் இந்த தரம் தாழ்ந்த செயலுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்படும் பேருந்து நிலையங்கள், அரசு கட்டிடங்களுக்கெல்லாம் தனது தந்தை பெயரை வைத்து அழகு பார்க்கும் முதலமைச்சர் திரு mkstalin அவரை விட மகத்தான தலைவர்கள் பெயரை கழிப்பறைக்கு வைப்பது அவர்களை அவமானப்படுத்தும் நோக்கமே அன்றி வேறென்ன? உடனடியாக கழிப்பறையில் இருந்து தலைவர்களின் பெயரை அழிக்க வேண்டும் என்றும் இதற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் திரு mkstalin அவர்களை வலியுறுத்துகிறேன் என பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் தலைவர்கள் பெயர் எழுதப்பட்டிருந்ததை மாநகராட்சி நிர்வாகம் பெயிண்ட் கொண்டு மறைத்திருக்கிறது. Annamalai தமிழக பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டாலும் அவரின் குரல் தமிழகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டேதான் உள்ளது. திமுகவிற்கு Annamalai யின் மீது பெரும் பயம் உள்ளது என்பதை இந்த சம்பவம் எடுத்துரைத்துள்ளது. மேலும் Annamalai க்கு அடுத்து என்ன பதவி என்பது குறித்த பேச்சுக்கள் அடிபட்டு வரும் நிலையில் Annamalai யின் பவர் தமிழகத்தில் இருந்து கொண்டேதான் உள்ளது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.